Welcome back to our channel Uma's kitchen. நம்ம வீட்டு சமையலில் கார குழம்பு தான் நம்ம செய்ய போகிறோம். முருங்கைக்காய் உருளைக்கிழங்கு போட்டு. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு முருங்கைக்காய் வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் அதில் கொஞ்சம் எண்ணெய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதில் எண்ணெய் சேர்த்துக்கிட்டு கொஞ்சம் வெந்தயமாக அப்புறம் கடுகு, இது ரெண்டுமே சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துக்கிட்டு வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணிக்கிட்டு வெங்காயமும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டு அதில் வந்து கட் பண்ணி வச்சுருக்க டொமேட்டோவை சேர்த்துட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து நம்ம சேர்த்துக்கிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிப்போம். மிக்ஸ் பண்ண பிறகு வந்து டொமேட்டோ ஆல்ரெடி நம்ம வந்து மிக்சியில் அரைச்சி வச்சுருக்க டொமேட்டோவை இதில் சேர்த்துக்கலாம். அதை கூட வந்து கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூளும் சேர்த்துக்கலாம். இது ரெண்டுமே சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிப்போம். நான் கொஞ்சமாக புளி எடுத்து ஊற போட்டு வச்சுருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வந்து வதங்கி இருக்குது. இப்போ அது கூட வந்து நம்ம வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். பாருங்கள், மிக்ஸ் பண்ணியாச்சு. இது கூட வந்து முருங்கைக்காவும் உருளைக்கிழங்கும் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு மிக்ஸ் பண்ணிப்போம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இது வந்து ஒரு பத்து நிமிஷம் வந்து மூடி போட்டு அப்படியே விட்டுருவோம், சிம்மில் வச்சுட்டு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா குக் ஆகிருக்கு. இது கூட வந்து கொஞ்சமாக வந்து நம்ம புளி கரைச்சி வச்சுருக்கிற தண்ணியை வந்து இதில் ஊற்றிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இன்னும் கொஞ்சம் வந்து தண்ணியை இதில் வந்து ஆட் பண்ணிப்போம். இது கொஞ்ச நேரம் அப்படியே மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு வச்சுடுவோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அப்படியே விட்டுருவோம். பாருங்கள், நல்லாவே குக் ஆகிடுச்சு. இது கூட கொத்தமல்லியும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிப்போம். அவ்வளோதாங்க, முருங்கைக்காய் குழம்பு ரெடி. பாருங்கள், சூப்பராக செஞ்சு முடிச்சுட்டோம் நம்ம முருங்கைக்காய் உருளைக்கிழங்கு போட்டு காரக்குழம்பு. நீங்களும் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங். பாய்.